அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கடன் அடைவதற்கு ஒரு பரிகாரத்தை நான் வந்து இதற்கு முன்பாக உங்களுக்கு அப்லோடு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை எல்லாருமே பார்த்து நாளைய தினம் செய்யுங்க, கடன்கள் நிச்சயமாக அடையும். இந்த ஒரு பரிகாரம் வருமானம் பல வழிகளில் பெருகுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து நாம் செப்பு சொம்பை வச்சு தான் செய்யணும். சொம்பு வச்சு பண்ணலாம், அல்லது வந்து கிளாஸ், அல்லது வந்து கிண்ணம். ஆனால் மெட்டீரியல் வந்து காப்பராக தான் இருக்கணும். அதாவது செப்பு அதுதான் வந்து பயன்படுத்தணும். தினம்தோறும் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக ஒரு சொம்புன்னு எடுத்துக்கோங்களேன், அது நிறைய தண்ணீரை நிரப்பி அதில் செம்பருத்தி மொட்டை வந்து போட்டுட்டு நீங்கள் படுத்துக்கணும். அவ்வளவுதான், பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. பூஜை அறையில் இதை வந்து வைக்கணும். காலையில் எழுந்து அந்த செம்பருத்தி பூ பூத்திருக்கும், குளித்து முடிச்சுட்டு அந்த செம்பருத்தி பூவை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு வச்சுடணும். அந்த தண்ணீரை முழுவதும் குடிச்சுடணும். இப்போது உங்களால் வந்து எவ்வளவு தண்ணீர் குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சொம்பினுடைய அளவை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து காலையில் வரைக்கும் நம்ம அந்த தண்ணீர் திறந்திருந்தால் அந்த தண்ணீரை நம்ம குடிக்க முடியாதே, ஏதாவது விழுமே அப்படின்னு உங்களுக்கு வந்து எண்ணம் இருந்தால் அதற்கு மேலே வந்து ஏதாவது தட்டு வந்து வச்சுடுங்க. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் காற்று வரணும் இல்லையா, அங்கே வந்து பூ இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா வந்து மூடியே வச்சுடுங்க, எந்த தவறும் கிடையாது. பூ வந்து நல்லாவே பூக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி நாற்பத்தி ஓரு நாட்கள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வருமானம் என்பது பல வழிகளில் உங்களுக்கு பெருகுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய செடிகளை வந்து நாம் நடணும். இந்த மாதிரி நிறைய செடிகளை வந்து நாம் நடும்பொழுது நமக்கு குபேர அனுகிரகம் ஏற்பட்டு பணம் என்பது பல வழிகளில் வந்து நமக்கு வரும். இந்த ஒரு விஷயம் வந்து புராணத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நிறைய செடிகளை வந்து நாம் நடணும். அது நம்ம வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, கோவிலில் அல்லது ஏதாவது பொது இடங்களில் இந்த மாதிரி நிறைய செடிகள், மரங்கள் அல்லது செடிகள், பூ பூக்கக்கூடிய அந்த செடிகளோ அல்லது வந்து காய்கறிகள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தாவரங்களை நாம் வந்து வளர்க்கணும். இந்த மாதிரி வளர்க்கும் போது கூட நமக்கு வந்து பணம் என்பது பல வழிகளில் வரும்.
அடுத்து மூன்றாவது பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு நாம் வந்து ஃபீட் பண்ணணும். அதாவது அந்த பறவைகள் சாப்பிடுவதற்கு உண்டான தானியங்களை வந்து நாம் தொடர்ந்து போட்டுட்டே வரணும். இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்யும்போது அந்த செம்பருத்தி பரிகாரம் மட்டும் நாற்பத்தி ஓரு நாட்கள் செய்யுங்க. மற்றபடி நான் சொன்ன இந்த இரண்டு பரிகாரங்களும் தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டு வரும்போது வருமானம் பல வழிகளில் வந்து வரும். சிலர் பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எந்த வேலையும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை தொடர்ந்து செய்யும்போது அந்த வாய்ப்புகள் என்பது உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் நமக்கு வந்து வரும், ஆனால் மற்றவர்களுக்கு அது போயிடும். நம் வரை வரும்னு நாம் எதிர்பார்த்து காத்துட்ருப்போம், ஆனால் அது நமக்கு வராது, மற்றவர்களுக்கு போகும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள், அந்த பிளாக்கேஜஸ் அப்படின்றது நமக்கு இருக்கும்போது அந்த கர்ம வினை இல்லாதவர்களுக்கு அல்லது குறைவாக இருப்பவர்களுக்கு அல்லது நேரம் நல்லா இருக்கக்கூடியவர்களுக்கு அது போயிடும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக அந்த இயற்கை நமக்கு துணை புரிந்து நமக்கு உண்டான அந்த வழிகளை வந்து பல வழிகளில் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய வருமானம் என்பது பெருகும். அதாவது கணவரினுடைய வருமானம் பெருகுவதற்கும், நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வருமானம் பெருகுவதற்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக அந்த வருமானம் என்பது பல வழிகளில் பெருகும். தர்மமான வழிகளில் நாம நமக்கு வருமானம் வரணும். அப்படி வந்தால்தான் வந்த வருமானம் நமக்கு நிலையாக நிற்கும். அந்த வருமானம் வந்து நமக்கு நல்ல செலவுகளாக மாறும். அப்படி இல்லை அப்படின்னா அது வீண் விரயங்களாக மாறும். இந்த கடவுளை நாம் வணங்கி இந்த பரிகாரங்களை செய்து நமக்கு வந்து நல்ல வழிகளில் பணம் வருது அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு பணம் பத்து பணமாக மாறும். ஒரு ரூபாய் பத்து ரூபாயாக மாறும். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.